காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் பார்த்தீர்கள் என்றால், நான் நினச்ச மாதிரியே ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. காரணம், இதற்கு ஐரோப்பிய யூனியன் தான் காரணம். லண்டனைச் சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான் இந்த சண்டையை மூட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இதைவிட ஒரு கொடுமையான விஷயம், பிரான்ஸ் எதுக்குமே உதவாத ஒரு நாடு. அவனெல்லாம் சென்று ரஷ்யாவிற்கு எதிராக செய்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த சண்டையை மென்மேலும் வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து இந்த சண்டை அணுகுண்டு மூலியமாகவே தீர்க்கப்படும். ஒரு கட்டத்தில் ரஷ்யாவை கோபப்படுத்தி இந்த அணுகுண்டை போட வைப்பதற்காகத்தான் இத்தனை சண்டையும் நடந்து கொண்டுள்ளது. உக்ரைன் என்ற நாட்டை நீ உக்ரைனியர்கள் மறந்து விட வேண்டியதுதான். அதுதான் நிதர்சனமான உண்மை. அமெரிக்கா சண்டையை மூட்டிவிட்டது ஆரம்பத்தில். அதனை இப்போ எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இந்த சண்டையை அவர்கள் கையை மீறி சென்று விட்டது. காரணம் என்னவென்றால், ஐரோப்பிய யூனியன்கள் இதன் மூலியமாக மிகப்பெரிய லாபத்தினை பார்க்க ஆரம்பித்து விட்டனர். இதன் காரணமாகவே இந்த சண்டை அதிகமாக நடந்து கொண்டே உள்ளது. கூடிய விரைவில் இந்த சண்டைக்கு முற்றுப்புள்ளி வரும். அதாவது அடுத்த வருடம் மூன்றாவது அல்லது நான்காம் மாதத்திற்குள் இந்த சண்டை முடிந்து முடிந்துவிடும். ஆனால் மிகப்பெரிய பேரழிவை சந்தித்த பிறகு இந்த சண்டை நிற்கும் என்று நான் கருதப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.